குழம்பு மிளகாய்த்தூளுக்கு கால் கிலோ கொத்தமல்லியை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை கம்மி பண்ணி கலர் மாறுற வரைக்கும், ரொம்ப கலர் மாறிடக்கூடாது, அதனால் சிம்மில் வச்சே வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஐம்பது கிராம் கடலைப்பருப்பையும் வறுத்து தனியாக எடுத்துக்கலாம். பச்சரிசி ஐம்பது கிராம் அதையும் வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். சோம்பு ஒரு இருபத்தஞ்சி கிராம் போட்டிருக்கிறேன், அதையும் வறுத்து எடுத்து வச்சுட்டு இருபத்தஞ்சி கிராம் ஜீரகம் அதையும் வறுத்துக்கலாம். இதெல்லாம் வறுக்கும்போது அடுப்பை சிம் பண்ணிக்கோங்க. கசகசா ஒரு இருபத்தஞ்சி கிராம், கடுகு ஒரு இருபத்தஞ்சி கிராம், அதையும் நல்லா கடுகு இப்படி பொரியணும், இந்த அளவுக்கு நல்லா பொரியிற வரைக்கும் வச்சுக்கோங்க. இப்போ வெந்தயம் இருபத்தஞ்சி கிராம், வெந்தயத்தையும் நல்லா இப்படி கலர் மாறுற வரைக்கும் வறுத்துக்கோங்க. அடுப்பை சிம் பண்ணி எல்லாத்தையுமே வறுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லா வறுபடும். இப்போ மிளகு ஒரு பத்து கிராம் மிளகு வறுத்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் கல் உப்பு, குழம்பு மிளகாய்த்தூள் கெடாமல் இருக்கிறக்காக ஒரு ஸ்பூன் கல் உப்பே வறுத்துக்கலாம். இப்போ கருவேப்பிலையை நல்லா காஞ்சி கழுவி நல்லா தண்ணியில் காய ஒரு துணியில் போட்டு நல்லா காய வச்சு வச்சுருக்க கருவேப்பிலையும் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். அடுப்பு அந்த சூட்டுக்கே நல்லா வறுபட்டுரும் பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்டுக்கே நல்லா வறுபட்டுரும். இப்போ எல்லாத்தையுமே ஒன்றா கொட்டி நல்லா கலந்துட்டு, வெயில் இருந்ததுன்னா ஒரு மணி நேரம் நல்லா அடிக்கிற வெயிலில் கொஞ்சம் காய வச்சிட்டிங்கன்னா நல்லா காஞ்சிரும். நல்லா நான் அப்படி தான் வெயிலில் கொண்டு போய் காய வைக்கிறேன் பாருங்கள். வெயிலில் காய வச்சுட்டேன் ஒரு மணி நேரம். வரமிளகாயும் அதாவது அரை கிலோவுக்கு அரை கிலோ போடணும். நான் கால் கிலோ எடுத்துருக்கிறதுனால கால் கிலோ வரமிளகா, காஷ்மீரி மிளகா இரு இரநூறு கிராம் வரமிளகாயும் காஷ்மீரி மிளகா ஒரு ஐம்பது கிராம் போட்டிருக்கேன். மொத்தமாக கால் கிலோ போட்டிருக்கிறேன். கால் கிலோ மல்லிக்கு கால் கிலோ மிளகா போடணும். போட்டு இப்போ எல்லாத்தையுமே நல்லா வெயிலில் காய வச்சுட்டு பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு. ஒரு ரெண்டு மணி நேரம் விட்டுட்டேன். நல்லா காஞ்சதுக்கப்புறம் மிஷினில் கொடுத்து எல்லாத்தையுமே ஒன்றா கொடுத்து அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு ஒரு பேப்பரில் கொட்டி நல்லா ஆற விட்டுருங்க. கரண்ட்டு இல்லை, அதனால் கலர் ஒரு மாதிரி தெரியுது. நல்லா ஆற வச்சுட்டு ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு ஒரு டப்பாவில் போட்டு வச்சிட்டிங்கன்னா நல்லா இது இந்த குழம்பு தூள் வந்து எல்லா விதமான குழம்புக்கு, புளிக்குழம்பு, காரக்குழம்பு, மீன் குழம்பு, குருமா எல்லாத்துக்குமே வைக்கலாம். பாருங்கள், கரண்டு வந்துருச்சு. இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் போட்டு நான் ஃப்ரிட்ஜில் வச்சுக்குவேன். கொஞ்சமாக கண்ணாடி பாட்டிலில் போட்டு வெளியில் வச்சுக்குவேன். அப்போ நல்லா வாசனையாக இருக்கும். நீங்கள் சீக்கிரமாக தீர்றாப்புல இருந்தால் வெளியிலேயே வச்சுக்கலாம். எனக்கு இதெல்லாம் ஒரு ஆறு மாதம் ஒரு ஏழு எட்டு மாதம்லாம் வரும். அதனால் நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே பெரிய டப்பா வச்சுட்டு நம்மளுக்கு எப்போ தேவையோ கொஞ்சமாக ஒரு கண்ணாடி பாட்டிலில் எடுத்து வச்சிட்டோம்னா இது எல்லா விதமான குழம்பு, குருமா, சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்புக்கு எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க.